நோர்வே நாட்டில் வானத்தில் தெரியக்கூடிய ஒரு வெளிச்சம் ஒன்று இன்னைக்கு பலரையும் கேள்விக்குள்ளாக்கிக்கிட்டு இருக்கு. மத்திய நோர்வேயினுடைய கெஸ்டாலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்துல தான் இந்த ஒரு வெளிச்சம் தெரிகிறதா சொல்லப்படுது. ஹெஸ்டாலன் பள்ளத்தாக்குல இந்த வெளிச்சம் மிதக்கிற போது அழகான மின்குமிழ்கள் பொருத்தப்பட்ட கப்பல் ஒன்று மிதந்து வருவதை போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஹெஸ்டாலன் பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நிகழ்வு பிரபலமா பேசப்படுது. நோர்வே நாட்டில் கிட்டத்தட்ட 1930களில் இருந்து இந்த ஒரு நிகழ்வு நடைபெறதாகவும் சொல்றாங்க. இந்த நிகழ்வின் போது வானத்துல ஒளிமயமா கோடுகள் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட அந்த கோடுகள் வெள்ளை மற்றும் மஞ்சள், அதோட நீலம், பச்சை, சிவப்பு நிறங்கள்ல தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. நோர்வே நாட்டை பொறுத்த வரைக்கும் இது தவிர்க்க முடியாத ஒரு சுற்றுலா தலமாகவும் கருதப்படுது. ஆனாலும் கூட இந்த ஒரு விஷயம் எதனால நடக்குது அப்படின்றது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயமாவே இருக்குது. இதை பார்வையிடுற பலரை இது தன்னுடைய அழகுல மயக்குது அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. அதோட இது காஸ்மிக் கதிர்கள் மற்றும் பைசோ எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லியும் சிலர் குறிப்பிடுறாங்க. என்னதான் பலர் இப்படியான விஷயங்களை குறிப்பிட்டாலும் இது இன்றை வரைக்கும் என்ன அப்படின்றது நிரூபிக்கப்படாத ஒரு விஷயமாவே இருந்துகிட்டு இருக்கு.